அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் வெஜிடபிள் குருமா எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூணு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம முந்திரி ஆட் பண்ணுறோம்னா அப்போ தான் குருமா வந்து திக்னஸாக இருக்கும், நல்லா க்ரீமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால நல்லா ஒரு மூணு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி கூட போடலனா பரவாயில்ல, கசகசா கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து கசகசாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொருட்களும் நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து வெஜிடபிள் குருமா தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, பீன்ஸ், ரெண்டு கேரட். ஸோ இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வேக வச்ச பட்டாணி. நான் வந்து நாங்கள் வந்து ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் நல்லா குருமா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து குருமாக்கு நாங்கள் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது போட்டு நல்லா பொரிஞ்சு அப்புறமேட்டு அடுத்தது வந்து ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி விட்டுட்டு அது நல்லா அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு பார்த்துக்கோங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்ட அப்புறமேட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வந்து கேரட், அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அடுத்தது நம்ம வந்து ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு அது நல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அடுத்தது வந்து ஒரு half teaspoon garam masala add பண்ணிக்கோங்க. கரம் மசாலா போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து வீட்டிலே அரைச்ச மிளகாய் தூள் தான். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தனியா வந்து இதிலே போட்டு நாங்கள்லாம் வந்து அரைச்சிட்டோம். ஸோ அதனால் நான் வந்து தனியா இன்னைக்கு வந்து நான் போடலை. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த தண்ணியும் நம்ம எடுத்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த இந்த கன்சிஸ்டன்சிலே இருந்தால் நீங்கள் வந்து விட்டுருங்க. இப்போ நான் இன்னைக்கு நான் வந்து எனக்கு வந்து தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமேட்டு உப்பு பத்துதான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா குருமாவோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிச்சு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பாருங்கள், குருமா நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குருமாக்கு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பால் தான். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பால் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக இருக்குது குருமா, அப்படியே வீடே மணக்குது. அப்புறமேட்டு வந்து சிட்டிகை ஒரு சிட்டிகை அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு சூப்பரான hotel style vegetable kurma ready. வந்து ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பாலும் சர்க்கரையும் தான். பாலும் சர்க்கரையும் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் குருமா மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.